சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு முதல் முறையாக நாளை 5:45 மணிக்கு செல்லக்கூடிய இந்திய கேப்டன் சுபான்ஷி சுக்லா செல்ல இருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைத்திருக்கிறது. நாசாவிலிருந்து நாளை புறப்படுகிறது சர்வதேச குழு. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் செல்வா. செல்வா, விவரம் என்ன?
இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் அதே போல அமெரிக்காவின் விண்வெளி ஆராய்ச்சி மையமா இருக்கக்கூடிய நாசாவும் இணைந்து இந்த விண்வெளி வீரர்களை அனுப்பக்கூடிய, விண்வெளிக்கு அனுப்பக்கூடிய அந்த திட்டம் என்பது தற்போது செயல்பாட்டில் இருக்கிறது. அந்த திட்டத்தின் அடிப்படையில நாளை மாலை 5:52 இந்திய மணி அளவுல விண்வெளிக்கு, அதாவது சர்வதேச விண்வெளி மையத்திற்கு ஒரு குழு என்பது பயணிக்கிறது. இதுல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம் என்னவென்றால், முதல் முறையாக ஒரு இந்தியர் விண்வெளி ஆராய்ச்சி மையத்திற்கு பயணிப்பதுதான். அவர் பெயர் சுபான்ஷு சுக்லா. இவர் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பக்கூடிய அந்த ககன்யான் திட்டத்துல தேர்ந்தெடுக்கப்பட்ட 4 விண்வெளி வீரர்கள்ல ஒரு விண்வெளி வீரராக இருக்கிறார். இவர் நிசாம் 4 அப்படின்ற அந்த திட்டத்தின் அடிப்படையில தற்போது விண்வெளிக்கு பயணிக்க இருக்கிறார். 15 நாட்கள் அங்கு சர்வதேச விண்வெளி மையத்துல தங்கி இருந்து அங்கு ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள இருக்கிறார். ஆராய்ச்சிகளை மேற்கொண்ட பின்னர் மீண்டும் பூமிக்கு திரும்ப இருக்கிறார். பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த திட்டங்கள்ல இந்த நிசாம் 4 திட்டம் என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. ஏனெனில் வரலாற்றிலேயே முதல் முறையாக பல முறை பல்வேறு விண்வெளி வீரர்கள் விண்வெளிக்கு சென்றிருந்தாலும் அவர்கள் இந்திய வம்சாவளியை சார்ந்தவர்களாக இருந்தார்கள். ஆனால் இவர் ஒரு நேரடி இந்தியர். அது மட்டுமல்லாமல் இந்திய விமானப்படையின் ஒரு கேப்டனாக இருப்பவர். பெங்களூர்ல இருக்கக்கூடிய அந்த சர்வதேச விண்வெளி மைய ஆராய்ச்சி மையத்துல பணி செய்யக்கூடிய அங்கு பயின்றவர். அது மட்டுமல்லாமல் இந்த ககன்யான் திட்டத்திற்காக ரஷ்யா வரை சென்று அங்கு பயிற்சிகளை மேற்கொண்டவர், பல்வேறு திறமைகள் கொண்டவராக இருக்கிறார். இவர் விண்வெளிக்கு முதல் முறையாக ஒரு இந்தியராக பயணிக்க இருப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது.
உங்களது விரிவான தகவலுக்கு நன்றி செல்வசூரியன்.